வெள்ளை கலரில் இடியாப்பம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் சூப்பராக நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? செய்கிற நமக்குமே செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல. வாங்க இன்னைக்கு பீட்ரூட்டை வச்சு சூப்பரான ஒரு இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு பீட்ரூட் எடுத்து தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி ஜூஸ் பதத்துக்கு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அடுப்பில் வச்சு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இடியாப்ப மாவை எடுத்துட்டு இந்த கொதிச்ச தண்ணீரை இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி இடியாப்ப மாவு பதத்துக்கு பசைஞ்சு வச்சிருங்க. இப்போ இடியாப்ப அச்சில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னா நல்லா ரெட் கலரில் சூப்பரான இடியாப்பம் வந்துடும். இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான beetroot idiyappam ready. Taste wise எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காதுங்க. ரொம்ப சூப்பராக ஃப்ளஃபியாக எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இடியாப்பம் மாவு எப்படி செய்யறதுன்றது நம்ம வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக வரும். பீட்ரூட் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி இடியாப்பத்தில் கலந்து கொடுங்க. இதுக்கப்புறம் இனிமேல் இடியாப்பம் செய்கிறீங்கன்னா கலர்ஃபுல்லாக தாம்மா சாப்பிடுவேன் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.